டீசல் அடித்து முடிச்சுட்டு நம்ம இப்போ இங்கேருந்து கிளம்பியாச்சுங்க. லோடு இறக்கக்கூடிய இடம் பார்த்திங்கன்னா இன்னும் ஒரு நூறு கிலோமீட்டர் அந்த டிஸ்டன்ஸில் இருக்குது. நம்ம அப்படியே புறப்படலாம் வாங்க. இப்போ இந்த இடத்துலேருந்து எடுத்தாச்சு, நான் தான் வண்டி எடுக்கிறேன். அடுத்து அப்படியே போய்கிட்டே இருக்க வேண்டியது தான். எப்படியும் சக்ஸஸ்ஃபுல்லாக பார்த்திங்கன்னா நம்ம லோடு இறக்கி முடிச்சுட்டு அடுத்த லோடு ஏற்றுறதுக்காக நம்ம பயணத்தை தொடர்ந்துட்டோம். சரி வாங்க நண்பர்களே, அடுத்த பாயிண்ட்டுக்கு போயிட்டு லோடு ஏற்ற ஆரம்பிப்போம்.
சர்வீஸ் முடிஞ்சிருச்சு. அடுத்து லோடுக்கு தான் போகணும். லோடு ஏற்றிக்கிட்டு அப்படியே கண்டினியூ பண்ணுவோம். இந்த டயரு வெடிச்சிச்சு இல்லையா, அந்த இடத்துல பார்த்தீங்கன்னா ஒரு பத்து பாஞ்சு வண்டி பக்கம் நிப்பாட்டி ஹெல்ப் கேட்டிருப்போம். ஆனால் யாருமே நிப்பாட்டவே இல்லை. அது ஒரு மனசுக்கு கவலையாக இருந்தது உண்மையாகவே. நான்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு வண்டி இப்போது ஏதோ ஒரு பிரச்சனை நிற்கிது அப்படின்னு நிப்பாட்டினாங்கன்னா கண்டிப்பாக நான் நிப்பாட்டி அவங்களுக்கு ஒரு என்னால் முடிஞ்ச உதவி கண்டிப்பாக செஞ்சுட்டு தான் வருவேன். சரி, நமக்கு கிடைக்கலன்னும் போது கொஞ்சம் வருத்தமாக தான் இருந்தது. சரி, இப்போ நம்ம அங்கேருந்து நம்ம கிளம்பி வந்துட்டோம். இப்போ லோடையும் இறக்கியாச்சு. அடுத்த லோடு ஏற்றுறதுக்காக இப்போ கிளம்ப போகிறோம், பார்க்கலாம். ஆனால் அது கொஞ்சம் சங்கடமாக தாங்க இருந்துச்சு உண்மையாகவே. என்னடா நம்ம தமிழ்நாட்டு வண்டி இத்தனை போகுது, நிப்பாட்டுறோம் எதுக்குன்னா எல்லாமே இருக்குது, வீல் பாக்ஸ் மட்டும் உட்கார மாட்டேங்குது, அதனால தான் நிப்பாட்டினோம். சரி, அது இல்லாமல் ஜாக்கியும் ஒன்று வச்சு ஏற்ற முடியல. சரி ஓகே, ஒரு வழியாக அப்புறம் கடைசியாக இந்திக்காரங்க வண்டி தான் நிப்பாட்டி கொடுத்தாங்க. அப்புறம் அதை வச்சு சப்போர்ட்டுக்கு வச்சு ஏற்றி அப்புறம் அவங்க ஜாக்கி எடுத்து கொடுத்தேன்னு பண்ணதுக்கப்புறம் அவங்க கிளம்பிட்டாங்க. அதுக்கப்புறம் வீல் போல்டு தான் கழட்ட முடியாமல் போச்சு. அது ஒரு சங்கடமாக இருந்தது. சரி, நம்ம புறப்படுவோம் லோடுக்கு, வாங்க போகலாம். இப்போ தான் வாட்டர் சர்வீஸ் பண்ணிட்டு வந்தோம். ஐயோ பயங்கரமான சேறு. அப்போ அப்படியே இப்படி தான் பிடிச்சிட்டு வந்தோம். கொஞ்ச நேரம் வாந்தியே வந்துட மாட்டேங்குது, அவ்வளோ சேறு. அப்படியே எப்படின்னா சாக்கடை மாதிரி ஆகிட்டு இருக்குது. கீழே இறங்கி காட்டுறேனுங்களா டயர்லாம் எப்படி ஆடி. இப்போ தான் வாட்டர் சர்வீஸ் பண்ணிக்கிட்டு வந்தோம். ஒன்றுமே பண்ணுறதுக்கு இல்லை. இந்த மாதிரிலாம் இருக்குது இடம். ஐயோ ஐயோ, இது வேறு என்னமோ ஸ்டைல் அப்படி முன்னாடி வேறு ரெண்டு மாப்பிள்ள இங்கே பாரா எப்படி ஆயிடுச்சு பாருங்க டயரு. ஐயோ அப்பா, அப்புறம் சேஸ்லாம் அப்படியே ஃபுல்லாக அடிச்சிருச்சு சேரு. பயங்கரமான நாத்தங்க. தண்ணி தேங்கி தேங்கி அப்படியே ஒரு மாதிரி வாந்தியே வர மாதிரி உருவாக்கி விடுது. ஒரு ஓரமாக போயிடலாம்.
வாட்டர் சர்வீஸ் பண்ணிட்டு வந்த ஒரு பத்து நிமிஷத்துலேயே எல்லாம் மொத்தமும் சேராகி போச்சு. இந்த தண்ணி எல்லாத்தையுமே நான் இப்போ துடைக்கணும். துடைச்சாதான் லோடு ஏற்றுவாங்க. ஆ நிறைய இருக்குது, துணி கொடு. இது காயாத அவ்வளோ சீக்கிரம். இது மரப்பலகை இல்லையா, இரும்பு பலகை, இரும்பு இல்லையா பிளாட்ஃபாரம், அதனால் இந்த தண்ணி வடியாது, நம்ம தான் துடைக்கணும். லோடு இறக்கி முடிகிறதுக்குள்ளே எப்படி ஆயிடுச்சு பார்த்தீங்களா? பேண்ட்டு என்ன கலரில் இருந்தது எப்படி ஆயிருக்கு பாருங்க. இறக்கி முடிச்சுட்டு அடுத்த லோடு வந்திருக்கோம். பார்ப்போம் இன்னும் எவ்வளோ நேரம் ஆகுதுன்னா. பதினாறு வீல் வண்டிக்கு எத்தனை செட்டு டயருக்கு ஹேண்ட் பிரேக் வேலை செய்யும்னு சொல்லி தெரியுமா? சில பேர் தெரியாமல் இருக்கலாம், அவங்களுக்கான பதிவு. ஃப்ரண்ட் ஆக்சிலுக்கு பார்த்தீங்கன்னா நம்ம பிரேக் மட்டும் தான் வேலை செய்யும், ஹேண்ட் பிரேக் வந்து வேலை செய்யாததுக்கு ஃபஸ்ட் ஆக்சிலுக்கு. செகண்ட் ஆக்சில் பார்த்தீங்கன்னா பிரேக்கும் வேலை செய்யும், ஹேண்ட் பிரேக்கும் வேலை செய்யும். புரியுதுங்களா? அடுத்தது லிஃப்ட் ஆக்சில் வந்து பிரேக் வேலை செய்யும், ஹேண்ட் பிரேக் கிடையாது. ஹவுசிங்க்கு பார்த்தீங்கன்னா பிரேக்கும் வேலை செய்யும், ஹேண்ட் பிரேக்கும் வேலை செய்யும். அதே போல் தான் டம்மிக்கும் பிரேக்கு ப்ளஸ் ஹேண்ட் பிரேக் இது ரெண்டுமே வேலை செய்யும். இது சில பேருக்கு தெரியாமல் இருக்கும். ஏன்னா செகண்ட் ஆக்சில் வந்து பஞ்சர் ஆகிடுச்சுன்னா ஏற்றி அவங்க பார்த்தீங்கன்னா கீழே இருக்கும்போதே போ போல்ட்டு லூஸ் பண்ணிக்கிட்டு இருப்பாங்க. அப்படி பண்ண தேவையில்லை, நம்ம ஜாக்கி ஏற்றிட்டு கூட நம்ம லூஸ் பண்ணலாம். ஹேண்ட் பிரேக்கில் இருக்கும்போது ஃபுல் டைட்டில் தான் இருக்கும். இது தெரியாதவங்களுக்கான பதிவு.
லோடு ஏற்றின இடத்துல நிறைய ஜல்லிக்கல்லுங்கள்லாம் நிறைய இருக்குது. போல் கல்லெல்லாம் இருந்துச்சுன்னு வைங்களேன், அப்படியே அரைக்க அரைக்க உள்ளே போய் நம்ம கல் வந்து அப்பப்போ பார்த்து கண்டிப்பாக எடுக்கணும். எவ்வளோ பெரிய கல் மாட்டிருக்கு பார்த்தீங்களா? இப்போ செக் பண்ணுறது இல்லாமல் திருப்பி மெயின் ரோடு போனோம்னா அங்கேயும் ஒரு வாட்டி எங்கேயோ ஹோட்டலில் நிப்பாட்டுறோம்ல டீ குடிக்க. எப்பயுமே ரெகுலராக பார்த்துக்கிறது ரொம்ப ரொம்ப அவசியமான ஒன்று.
தொட்டியில் தண்ணி மிதக்க மிதக்க ஓடிக்கிட்டு இருக்கு. நல்லா ஃப்ரெஷ்ஷாக ஒரு குளியல் போட்டோம்னா சூப்பராக இருக்குங்க, அப்படியே சில்லுன்னு இருக்கும். நான் தண்ணி ஓடிக்கிட்டே இருக்கு. சரி, குளிச்சுட்டு பாத்திரம்லாம் கழுவிட்டு அப்படியே நம்ம அழகாக புறப்பட்டு போயிட்டே இருக்கலாம். குளிச்சு முடிச்சாச்சு. வண்டி கேபின் பார்த்தீங்கன்னா நல்லா பளிச்சுன்னு கழுவி முடிச்சிட்டேன். புறப்பட வேண்டியது தான். இப்போது ஃபைனல் டச்சாக ஒரு டீயை குடிச்சிட்டு புறப்படுவோம்.
இருந்த மாதிரி இருந்து பயங்கரமான மழை பிடிச்சிக்கிச்சுங்க, வச்சு பொழந்து கட்டிக்கிட்டு இருக்கு. என்ன ஆச்சுன்னு தெரியல, எவ்வளோ டிராஃபிக்காக இருக்குது. இந்த தார்பாய் போடாமல் வந்தவங்களாம் அங்கங்கே மெயின் ரோட்டில் அப்படியே நிப்பாட்டிட்டாங்க. தார்பாய் போடுறதுக்காக எல்லாம் சேஃப்டியாக முன்கூட்டியே போட்டுட்டு வந்துடணுங்க. மழை பெய்யுதோ இல்லையோ தார்பாய் போடுறது நம்ம வேலை, தார்பாய் போட்டுட்டு வரது தான் நல்லது. எதனால் அந்த டிராஃபிக் ஏற்பட்டுச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, நைட்டு நல்லா ஒரு பயங்கரமான மழை வந்து வெளுத்து கட்டிக்கிட்டு இருந்துச்சு. ஒரு எப்படி சொன்னால் ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளேயே பயங்கரமான மழை. அந்த மழை பெஞ்சதுனால என்ன ஆகி போச்சுன்னு சொல்லி பார்த்தீங்கன்னா, இந்த டைல்ஸ் லோடெல்லாம் ஏற்றிட்டு வராங்க இல்லையா, டைல்ஸு வேறு ஏதாவது தார்பாய் போடாமல் வந்த லோடுக்கெலாம் அப்போ தான் நிப்பாட்டி அப்படியே பைபாஸ்லேயே நிப்பாட்டிட்டாங்க, லெஃப்ட்டு ரைட்டுன்னு நிப்பாட்டிட்டு எல்லாம் அங்கே அங்கேயே தார்பாய் போட ஆரம்பித்தாங்க பாருங்கள். அதனால தான் ஏகப்பட்ட லேட் ஆகி போச்சாங்க. இப்போ எங்கே இருக்குன்னா தாராப்பூர் வந்தாச்சு, குஜராத்தில் தாராப்பூர். நிப்பாட்டி ஒரு டீயை குடிச்சிட்டு இப்போ தான் வண்டி எடுக்கிறேன். டயரை செக் பண்ணிவிட்டு, நான் டயரில் நிறைய கல் இருந்துச்சு, அதான் எடுத்துகிட்டு இப்போ தான் புறப்படுறேன். சாப்பாடு ரெடி ஆகிக்கிட்டு இருக்கு. ஆனால் காய் பார்த்தீங்கன்னா பீக்கங்காய் வாங்கியிருந்தோம் இல்லையா, அது ரெண்டு மூணு சரியில்லாமல் கெட்டு போச்சு. அதை எடுத்து எரிஞ்சிட்டு திருப்பி இப்போ காய் வாங்கிட்டு வரதுக்கு நடந்து போயிருக்கான் மாப்பிள்ளை. அவன் வரதுக்குள்ளே இப்போது சாப்பாடு ரெண்டு விசில் வந்ததும் இறக்கி வைப்போம். இன்னும் நம்ம கம்பெனி வண்டி பார்த்தீங்கன்னா இன்னும் வரலைங்க, அதனால தான் நிப்பாட்டி இருக்கோம் வரட்டும் அப்படின்னு சொல்லிட்டு. எவ்வளோ அரை கிலோ கத்திரிக்காயா? எவ்வளோ? அரை கிலோ கத்திரிக்காய் பாருங்க, அரை கிலோ கத்திரிக்காய். அந்த சொரக்காய் வந்து பார்த்தீங்க, இது சொரக்கான்ற பீக்கங்காய் ஒரு கொஞ்சோண்டு இருக்குது. அதுதான் இன்னைக்கு சமைக்க போகிறோம். ஒரு மூணு வேளை வச்சு சாப்பிட்லாம். நம்ம கூட வர வண்டிக்கும் கொடுக்கலாம், அவ்வளோ இருக்குது. குழம்பு செஞ்சால் அவ்வளோ வரும். ஆமாம், டோல்கேட்டுங்களே இது ஒரு தொல்லை. ஒரு சில சமயங்களில் வண்டி பின்னாடி அரை கிலோமீட்ரு ஒரு கிலோமீட்ரு எடுத்துகிட்டு போகிற மாதிரிலாம் ஆகிடுது. பணம் இருந்தாலுமே ஒரு சில சமயத்தில் ஸ்கேன் ஆகிறதில்ல மாப்பிள்ள. பின்னாடி போயிருந்தா கூட அடுத்த ட்ராக்கில் போயிட்டுக்கலாம் மாட்டேங்குது. ஆ நவருதப்பா, இரு இரு பார்க்கலாம், போவாது, இன்னும் ஸ்கேன் ஆகலை. மழை விடாமல் பேஞ்சிக்கிட்டே தாங்க இருக்குது. நம்ம வண்டியுடைய வீல் பாக்ஸு அப்புறம் வீல் ராடு, அந்த பாக்ஸுக்கு போடக்கூடிய ராடு பார்த்தீங்கன்னா உடஞ்சிருச்சு இல்லையா, அது வந்து வேறு வண்டியில் கம்பெனி வண்டியில் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. இப்போ குஜராத்தில் டிவிஸில் இருக்க அந்த வண்டி, அதை வாங்குறதுக்காக மாப்பிள்ளை போயிருக்கான். வாங்கிட்டு வரட்டும், வாங்கிட்டு வந்ததுமே அப்படியே புறப்படுவோம்.
அது வண்டி வேலை செய்கிறதுக்காக நிப்பாட்டியிருக்காங்க, அதில் கொடுத்து அனுப்பியிருக்காங்க. அது இல்லை, அது இல்லைன்னா கொஞ்சம் சிரமமாக இருக்கும், ஒரு கஷ்டமாகவே இருக்குது. ஏன்னா பொருள் இருக்கும்போது எதுவும் ஆகாது, பொருள் இல்லாத போது ஒன்று ஆச்சுன்னு வைங்களேன், நம்ம இன்னும் கஷ்டத்தில் சிக்கிடுவோம். அதனால தான் மகாராஷ்டிரா விட குஜராத்தில் ஒரு ரெண்டு ரூபா ஒரு ரூபா அந்த ரேஞ்சு வந்து ரேட்டு கம்மி. அதனால் இங்கேயே ஒரு நூறு லிட்டரு போட்டுக்கிட்டு போகலாம். டயரில் இருக்கிற கல் எடுத்துக்கிட்டு இருக்கேன், செக் பண்ணிக்கிட்டு இருக்கேன். ஏன்னா கல் எடுக்காமல் விட்டேன்னு வைங்களேன், கண்டிப்பாக ஏதோ ஒன்று ரெண்டு நுழையிறதுக்கு நிறைய வாய்ப்பு இருக்குது. இந்த டயரில் பார்ப்போம், இங்கே ஒன்று இருக்கா, எடுத்துருவோம். இங்கே பாருங்க, நுழைஞ்சிருக்கு பார்த்தீங்களா, நுழைஞ்சிருக்கா? இது கண்டிப்பாக இப்போ மேலே தான் இருக்குது. வண்டி ஓட்ட ஓட்ட அது கண்டிப்பாக உள்ளே போயிடும். வருதுங்களா? இந்த கல் ரொம்ப சின்னசு தான், ஆனால் என்ன பாருங்க, ரொம்ப சின்னசு தான். உள்ளே போயிடுச்சுன்னு வைங்களேன், நம்ம டயர் போட்டு தள்ளிடுறோம். அதுக்கு தான் நம்ம அடிக்கடி முக்கியமாக இந்த கல்லுங்களை எடுக்கிறதுக்கான காரணமே அதுதான். மழை வச்சு வெளுக்க போகுதுன்னு நினைக்கிறேன். நம்ம க்ரீஸ் அடிக்கும் போது தான் மழை வரும். க்ரீஸ் ரொம்ப ரொம்ப முக்கியங்க. க்ரீஸ் வந்து அடித்தாச்சு. மழை வர கண்டிஷனில் இருக்கு, நான் வராதுன்னு தான் நினைக்கிறேன். பார்ப்போம்.